Twelfth maths பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று seventh sum. A equal to two by two matrix ஒன்று கொடுத்துருக்காங்க மற்றும் B equal to two by two matrix ஒன்று கொடுத்துருக்காங்க. எனில் A B whole inverse equal to B inverse into A inverse என்பதை சரிபார்க்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏபி ரெண்டுமே மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏபி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி அதுக்கு வந்து நேர்மாறு கண்டுபிடிக்க முடியுமான்னு செக் பண்ணிவிட்டு, அதாவது டிட்டர்மினன்ட் ஏபி கண்டுபிடிச்சி வேல்யூ வந்து not equal to ஜீரோவாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நேர்மாறு அதாவது இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி பிக்கும் டிட்டர்மினன்ட் பி, ஏக்கும் டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுமே not equal to ஜீரோவாக இருந்தால் தான் வந்து பி இன்வெர்ஸ் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். இப்போ அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட் கண்டுபிடிக்கலாம். ஏபி ஹோல் இன்வெர்ஸ், ஏங்கிற மேட்ரிக்ஸ் பிங்கிற மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். ஏபி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய எடுத்துகிட்டு ஒவ்வொரு நிரலோடையும் மல்டிப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நிறைய ஃபஸ்ட்டு நிரலோட இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. ஃபஸ்ட்டு நிறைய ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணலாம். மூணு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்பது, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் நாலு. ரெண்டாவது நிறைய முதல் நிரலோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏழு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஏழு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. ரெண்டாவது நிறைய ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏழு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் இருபத்தி ஒன்று, அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். மைனஸ் மூணு ப்ளஸ் பத்து ஏழு, மைனஸ் ஒன்பது ப்ளஸ் நாலு மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஏழு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு பதினெட்டு, மைனஸ் இருபத்தி ஒன்று ப்ளஸ் பத்து மைனஸ் பதினொன்று. இப்போது ஏபி கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஏபி ஹோல் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஹோல் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணுன்னா ஃபஸ்ட்டு அணிக்கோவையின் மதிப்பு வந்து not equal to ஜீரோவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஏபி கண்டுபிடிக்கலாம்.
ஏழு இன்ட்டு மைனஸ் பதினொன்று மைனஸ் எழுபத்தி ஏழு மைனஸ் பதினெட்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் தொண்ணூறு. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் சைன் இருக்குது. So minus into minus plus தொண்ணூறு மைனஸ் எழுபத்தி ஏழு ப்ளஸ் தொண்ணூறு ஈக்குவல் டு பதிமூணு. இது not equal to zero. So நம்ம வந்து இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கலாம். தேர்ஃபோர் நேர்மாறு உண்டு. A B whole inverse equal to one by determinant A B into adjoint A B. இப்போ நம்ம அட்ஜாயிண்ட் ஏபி கண்டுபிடிக்கணும். நமக்கு டூ பை டூ மேட்ரிக்ஸ் கொடுத்ததுனால ஈஸியாக அட்ஜாயிண்ட் ஏபி கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பிரதான மூலை விட்டத்தில் இருக்கிற எண்களை மாற்றிக்கணும். அப்போது மைனஸ் பதினொன்று மேலே வந்துடும், ஏழு கீழே வந்துடும். இந்த மூலை விட்டத்தில் இருக்கிற எண்களுடைய சைனை மாற்றிக்கணும். இங்கே வந்து மைனஸ் அஞ்சு இருக்குது, அப்போது ப்ளஸ் அஞ்சு. இங்கே ப்ளஸ் பதினெட்டு இருக்குது, மைனஸ் பதினெட்டு. அவ்வளோதான், அட்ஜாயிண்ட் ஏபி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். A B whole inverse equal to one by determinant ஏபியோட value என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், பதிமூணு. அட்ஜாயிண்ட் ஏபியோட வேல்யூ என்ன, ப மைனஸ் பதினொன்று, அஞ்சு மைனஸ் பதினெட்டு ஏழு. அவ்வளோதான், ஏபி ஹோல் இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இது இக்குவேஷன் நம்பர் ஒன்னாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்கலாம். பிங்கிற மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு first determinant B not equal to ஜீரோவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் பதினஞ்சு. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் சைன் இருக்குது. So minus into minus plus பதினஞ்சு, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் பதினஞ்சு பதிமூணு, not equal to zero. Therefore நேர்மாறு உண்டு. அட்ஜாயிண்ட் பியோட வேல்யூ கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மூலை விட்டத்தில் இருக்கிற எண்களை மாற்றிக்கணும். அப்போ ரெண்டு மேலே வந்துடும், மைனஸ் ஒன்று கீழே வந்துடும். இந்த மூலை விட்டத்தில் இருக்கிற எண்களுடைய சைனை மாற்றிக்கணும். மைனஸ் மூணு இருக்குது, அப்போ ப்ளஸ் மூணு. இங்கே ப்ளஸ் அஞ்சு இருக்குது, மைனஸ் அஞ்சு. இப்போ பி இன்வெர்ஸ் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். B inverse equal to one by determinant B into adjoint B. Determinant பியோட வேல்யூ பதிமூணு, அட்ஜாயிண்ட் பி ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. பி இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இனி நெக்ஸ்ட்டு ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏ மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம டிட்டர்மினன்ட் ஏவோட வேல்யூ not equal to ஜீரோவாக வரணும். ஸோ டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். ஐமூங் பதினஞ்சு மைனஸ் ஏழு ரெண்டு பதினாலு ஈக்குவல் டு ஒன்று. இது not equal to zero, therefore நேர்மாறு உண்டு. அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மூலைவிட்டத்தில் இருக்கிற எண்களை மாற்றிக்கணும். அப்போது அஞ்சு மேலே வந்துடும், மூணு கீழே போயிடும். இந்த மூலைவிட்டத்தில் இருக்கிற எண்களுடைய சைனை மாற்றிக்கணும். அப்போது இங்கே ப்ளஸ் ரெண்டு இருக்குது, மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் ஏழு இருக்குது, மைனஸ் ஏழு. இப்போ அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். A inverse equal to one by determinant A into adjoint A. Determinant ஏவோட வேல்யூ வந்து ஒன்னுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ஒன்று. அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ அஞ்சு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு. ஒன்று பை ஒன்று ஒன்று தான். ஒன்னோட இந்த மேட்ரிக்ஸ் மல்டிப்ளை பண்ணால் சேம் இதே மேட்ரிக்ஸ் தான் வரும். ஸோ ஏ இன்வெர்ஸோட வேல்யூ அஞ்சு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு. இப்போ நம்ம B inverse into A inverse கண்டுபிடிக்கணும். பி இன்வெர்ஸோட வேல்யூ ஒன்று பை பதிமூணு இன்ட்டு ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. ஏ இன்வெர்ஸோட வேல்யூ அஞ்சு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு, ஒன்று பை பதிமூணு. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, மூணு இன்ட்டு மைனஸ் ஏழு மைனஸ் இருபத்தி ஒன்று. ஃபஸ்ட்டு நிறைய எடுத்துகிட்டு ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, மூணு இன்ட்டு மூணு ப்ளஸ் ஒன்பது. ரெண்டாவது நிறைய எடுத்துகிட்டு முதல் நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். மைனஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சு மைனஸ் இருபத்தி அஞ்சு, மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஏழு ப்ளஸ் ஏழு. ரெண்டாவது நிறைய எடுத்துகிட்டு ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் பத்து, மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு. இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஒன்று இன்ட்டு பதி ஒன்று பை பதிமூணு இன்ட்டு பத்து மைனஸ் இருபத்தி ஒன்று பதினொன்று மைனஸ் பதினொன்று மைனஸ் நாலு ப்ளஸ் ஒன்பது அஞ்சு.
மைனஸ் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஏழு மைனஸ் பதினெட்டு பத்து மைனஸ் மூணு ஏழு. இதை ஈக்குவேஷன் நம்பர் டூன்னு வச்சுக்கலாம். B inverse A inverse. இப்போது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னையும் டூவையும் செக் பண்ணலாம். ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னும் ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டும் சேம். சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A B whole inverse equal to B inverse A inverse என நிரூபிக்கப்பட்டது.